கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புனித பேதுரு, புனித பவுல், இறைவாக்கினர் எசாயா இவர்கள் மூவரும் கடவுளை கண்டு மகிழ்ந்து திளைத்திருந்து தங்களுடைய உண்மையான நிலையை ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் கண்டுகொண்ட ஒரு இறை அனுபவத்தை இன்று நாம் தியானிக்கின்றோம். பேதுரு அவருடைய படகு கலிலேயா கடலில் நிற்க ஆண்டவர் அவருடைய படகில் அமர்ந்து போதிக்கிறார். காலம் முழுக்க எல்லா தலைமுறையினர்களுக்கும் அவருடைய படகில் அமர்ந்துதான் போதிக்கிறார். போதித்த பிறகு அவருடைய உண்மை நிலையை அவரே அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பளிக்கிறார் ஆண்டவர். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உன் வலைகளை போடுங்கள். உன் உள்ளத்திற்கு போ, உன் உள்ளத்தினுடைய ஆழத்திற்கு போ, உன் வாழ்வினுடைய ஆழத்திற்கு போ. போய் அங்கே நீர் யார் என்பதையும் நான் யார் என்பதையும் கண்டுகொள். ஆண்டவரே, இரவு முழுவதும் நாங்கள் மீனவர்களாகிய நாங்கள் மீன் பிடித்தோம். இருப்பினும் பகல் நேரமாகிய இந்த நேரத்தில் மீன்கள் கிடைக்காது என்று சொல்லுவதற்கு நான் தயாராக இல்லை. இருப்பினும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்பி நான் வலைகளை போடுகிறேன். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுகிறார். ஏராளமான மீன்கள். அவருடைய உடலின் ஆழம், உள்ளத்தின் ஆழம், வாழ்வினுடைய ஆழத்தில் கடவுள் வந்து நிற்கிறார். வந்து நின்றதும் அவருடைய உண்மைத்தன்மை அவர் புரிகிறது. தான் ஒரு எளிய பாவமுள்ள ஒரு சாதாரண படைப்பு. தன் முன் நிற்பது கடவுள், தன்னை படைத்த இறைவன். தன்னுடைய பாவ நிலையை உணர்கிறார். கடவுளுக்கு முன்னால் படைப்பு நிற்பதே பாவம், பாவ நிலையில் இருக்கிறது என்பதை உணர்ந்த ஆண்டவர், பாவி ஆண்டவரே, நான் என்னை விட்டு அகன்று போகும். எப்போது மனிதன் தன்னுடைய பாவ நிலையை உணர்கிறானோ அப்போது அந்த மனிதனை முழுமையாக ஆண்டவர் நிரப்புகிறார். தன் அணிகலன்களால் நிரப்புகிறார், வல்லமையினால் நிரப்புகிறார், சக்தியினால் நிரப்புகிறார். இன்றைய முதல் வாசகத்திலும் அவ்வாறேதான். புனித இறைவாக்கினர் எசாயா, ஒழிந்தேன் நான் ஆண்டவரை பார்த்து விட்டேன், என் அரசரை நான் என் கண்களால் கண்டுவிட்டேன் என்று சொன்னதும் ஆண்டவர் அவருக்கு ஆசீரளித்து அவருடைய உதடுகளை தொட்டு கடவுளுடைய வார்த்தையை போதிக்க அனுப்புகிறார். புனித பவுலடிகளார், நான் இப்பொழுது கட இருக்கும் நிலை கடவுளின் அருளாலேதான், நான் இந்த நிலைக்கு கடவுள் என்னை உயர்த்திருக்கிறார். என்னுடைய நிலையிலிருந்து, பாவ நிலையிலிருந்து, ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து திருத்தூதன் என்ற ஒரு நிலைக்கு உயர்த்தி கடவுள் வார்த்தையை சொல்ல சொன்னாரே, நன்றி என்ற ஒரு நிலையை பவுலடிகளார் சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மாலும் சொல்ல முடியும், ஆண்டவரே பாவி நான், என்னை விட்டு அகன்று போகும், நான் ஒன்றுமில்லாதவன், என்னை விட்டு அகன்று போகும், நான் இருக்கும் இந்த நிலை உம்முடைய அருளால் தான், உம்முடைய சக்தியினால் தான் நான் வாழ்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆழத்திற்கு தள்ளிக்கொண்டு போய் மீன்பிடிக்க நம்முடைய வலைகளை போட்டு இயேசுவும் நாமும் இரண்டர கலந்து நாம் நம்முடைய வாழ்வை முழுமையாக இயேசுவின் அணிகலன்களால் நிரப்பிக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் எங்கள் வாழ்வினுடைய அர்த்தத்தையும் காரணத்தையும் நீர் எங்கள் வாழ்வில் வைத்திருக்கின்ற அரும்பெரும் காரியங்களையும் திட்டங்களையும் நாங்கள் அறிந்து கொண்டு எங்கள் வாழ்வில் நீர் சொல்வதையெல்லாம் நாங்கள் செய்கின்ற போது அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.